udayanithi stalin அவர்கள் நேற்றைக்கு முன்னாடி வேங்கை வாசலுக்கு போனார். வேங்கை வாசல்ல அது புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போனார். புது புதுக்கோட்டைக்கு போகும் பொழுது அது இப்போ திருமாவளவன் அவர்களும் புதுக்கோட்டையில் போய் டாக்டர் அம்பேத்கர் சிலை அவர்களை திறந்து அவர்களுடைய சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். போயிட்டது சிலை திறந்தது நல்லது. அப்படியே அந்த வேங்கை வாயில் பக்கம் போயிட்டு வந்திருந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்போம். அந்த மக்களை போய் அட்லீஸ்ட் நீங்க நியாயம்தான் உங்களுக்கு கொடுக்கல, சரி எப்படி இருக்கீங்கன்ட்டு அந்த மக்களை சந்திச்சு விட்டு udayanithi stalin அவர்கள் வந்திருந்தால் நல்லா நன்றாக இருந்திருக்கும். அதே போல அரக்கோணத்துல நம்மளுடைய சகோதரி, அந்த சகோதரிக்கு நியாயம் கிடைக்கவில்லை. எப்படி பொள்ளாச்சி வழக்கில் உடனே இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு அந்த வழக்கு சிபிஐ இடத்துல ஒப்படை ஒப்படைக்கப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக தண்டனை பெற்று தரப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த அரக்கோணம் வழக்கிலையும் சிபிஐ இடத்துல கொடுக்க வேண்டும். இந்த அரக்கோணம் வழக்கில் பின்னணியில் இருக்கிற சார்கள்.